Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மட்டன் கிரேவி பற்றி பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, பெருஞ்சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்தாச்சு. கட் பண்ணால் கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் லேசாக அரைச்சிருக்கேன், ரொம்ப மாவாக அரைக்காமல் ஓரளவு வெங்காயமாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லைனா கட் பண்ணினாலும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்தாச்சு. தக்காளி ஒரு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம தேங்காய் கூட கொத்தமல்லியில், கருவேப்பிலையில் இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சாச்சு. இது மட்டனை அவிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 10 விசில் இல்லை 8 விசில் வச்சு மட்டனை அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளியும் கட் பண்ணி சேர்க்கணும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரைச்சி தான் வச்சுருக்கோம். தக்காளி பேஸ்ட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். 3 தக்காளி சேர்த்துருக்கேன், 3 வெங்காயம் சேர்த்துருக்கோம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா பவுடர் சேர்த்துக்கோங்க. இது மட்டன் மசாலா பவுடர் 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நம்ம ஏற்கனவே அரைச்சி தான் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சப்பொடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தப்பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம அவிச்சு வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். அவிச்சு வச்ச மட்டனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மட்டனை அவிச்சிட்டு தான் சேர்க்கணும். அவிக்கலை அப்படின்னா நம்ம திரும்ப தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம மட்டனை அவிச்சு எடுத்தாச்சு. அதனால் நம்ம இப்போ டைரெக்டாக சேர்த்தாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ மசாலா நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் கூட நம்ம கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சாச்சு. இஞ்சி பூண்டும் சேர்த்து அரைச்சாச்சு. எல்லாத்தையும் சேர்த்ததை நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 10லேருந்து 20 நிமிஷம் நல்லா வேகணும் மசாலா எல்லாம். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மட்டன் நம்ம அவிச்சிட்டு சேர்த்ததுனால ரொம்ப டைம் எடுக்காது, ஈஸியாக வெந்துடும். மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு நமக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மட்டன் நல்லா வெந்துடுச்சு. சுவையான மற்றும் ஆரோக்கியமான mutton gravy ready. Thank you.